கலை, வாடா போலாம். நீ எதுக்குடா இங்க வந்த? எதுக்குடா தேவையில்லாம பிரச்சனை பண்ற? அவங்களும் நானும் சும்மா சாதாரணமா பேசிக்கிட்டு தான் இருந்தோம்டா. டேய் இங்க பாருடா.
இந்தாடே, நீ சும்மா இருடி. இவனை இப்படியே விட்டா ஏதாவது சீண்டுகிட்டே நோண்டிக்கிட்டே தான் இருப்பான். அடே, இதுதான் உனக்கு முதல்ல கடைசியும். இனி இவகிட்ட பேசுறத நான் பார்த்தேன்.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவேங்கிற?
என்ன பண்ணுவியா? வீச்சரவலை எடுத்து சோறிக்கிடுவேன் பாத்துக்க.
ஏய் கனி, நீ எதுக்கு இந்த சில்லற பயலுக்காக அழுதுட்டு இருக்க? கண்ணத்தோட இவன் என்ன பண்றான்னு நானும் பாக்குறேன்.
என்னடா கொஞ்சம் கூட பயம் இல்லாத என் முன்னாடி அவளை பேரை சொல்லி கூப்பிடுற, வாடி போடிங்கிற, அவ்வளவு துளிர்விட்டு போயிடுச்சா உனக்கு? இனிமே பேச்சு பேச்சா இருக்கக்கூடாது, பீச்சா தான் இருக்கணும். உன்னைய நான் என்ன, உன்னை கண்டாவே இவளுக்கு பிடிக்கல, அவளை எதுக்குடா நீ துரத்தி துரத்தி பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன வேணும் சொல்லு, என்கிட்ட கேளு. எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசு. உனக்கு என்ன வேணும்? இப்ப நீ என்ன அவகிட்ட பேச போற சொல்லுடா, சொல்லு. அவகிட்ட பேசுறதும் என்கிட்ட பேசுறதும் ஒண்ணுதான். இவ்வளவு நேரம் இப்ப நீ அவகிட்ட என்ன பேசுன சொல்லுடா, சொல்லுடாங்கிறல, சொல்லு.
மரியாதையா பேசு கலை, வாடா போடலாம் பேசாத, எனக்கு பிடிக்காது. உன்ன மாதிரி என்னால முரட்டுத்தனமா நடந்துக்க முடியாது.
என்னது, நான் மோட்டத்திருமா நடந்துகிட்டு இருக்கேனா? எலே எலே இந்தாருடா, ஆளு மட்டும் நல்ல சோக்கா பேணி சரியா மாட்டிக்கிட்டா போதாது, பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியும்டா போக்கத்த பயில.
கனி, அவனை பார்த்து பேச சொல்லு கனி, ரொம்ப தப்பா வார்த்தையை விடுறான். அப்புறம் இந்த பிரச்சனை எங்க போய் முடியும்னு நான் சொல்ல மாட்டேன் கனி.
என்னடா ஓவரா கனி கனின்னு பம்முற? ஒத்தி கொத்த ஆம்பளை நான் வந்து நிக்கிறேன், வாடா வாடா மோதி பாத்துக்கலாம்.
கலை, நீ தான் இப்ப தேவையில்லாம அவர்கிட்ட சண்டைக்கு போற.
அப்ப இவன் எதுக்கு உன்கிட்ட பேசுறான்? இவன் பேசுனான்னு அப்படிதான் சண்டைக்கு நிப்பேன்.
அவகிட்ட நான் பேசினா உனக்கு எங்கடா வலிக்குது? நீ எதுக்கு அதை கேக்குற?
நான் கேப்பேன்டா, அப்படிதான் கேட்பேன். அவகிட்ட பேசுனா நான் தான் கேட்பேன்.
என்னை பத்தி அவ வந்து உன்கிட்ட கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணாலா? நான் அவளை தொந்தரவு பண்ணேன்னு எதுவும் உன்கிட்ட சொன்னாலா? எங்க ரெண்டு பேருக்கு இடையில நீ யாரு? நீ எதுக்கு இவ்வளவு துடிக்கிற? உனக்கு என்ன பிரச்சனை? அவ என்ன உன் அக்காவா தங்கச்சியா? சொல்லுடா.
ஏய், அவன் என் ஃப்ரெண்டுடா, ஃப்ரெண்டு. ஆளப்பாரு நல்லா அவிச்சு வச்ச கோழி முட்டையாட்டம். ஏண்டா எங்க பாறையில எல்லாம் போய் படிச்சுட்டு வந்தேன்னு சொன்னாங்க, உனக்கு அங்கெல்லாம் பொண்ணு எதுவும் கிடைக்கலையா? ஊருக்குள்ள வந்து இப்படி பொம்பளை பிள்ளை முன்னாடி சுத்துறிய, வெக்கமா இல்ல? அதெல்லாம் உனக்கு எங்க இருந்து இருக்க போகுது? என் மாமனோட மானத்தை வாங்கிட்டு கிடக்குறியடா, மானம் கெட்ட பையில.
கனி, நான் உனக்காக தான் என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவனை அடிச்சு தூக்கி போடுறதெல்லாம் எனக்கு சும்மா சப்ப மேட்ரு. ஏய், நானும் இதே ஊர்ல பொழந்து வளர்ந்து வந்தேன்டா. என்னாலையும் உன்னைய மாதிரி லுங்கிய கட்டுக்கிட்டு காவலி பாய மாதிரி பேசுறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது.
பாரு பாரு பாரு. இவரு வேப்தியை தூக்கி மடிச்சு கட்டிட்டாருன்னா அப்படியே வீரமான ஆம்பளைன்னு அர்த்தமா? அர்த்தமா? இந்த கலையரச மாதிரி இந்த ஊருக்குள்ள எவனாலையும் இருக்க முடியாதுடா. கொஞ்சம் கலரா இருந்துட்டா ஓவரா பில்டப் பண்ணுவீங்களே. கருப்பு தாண்டா என்னைக்குமே அழகு.
இதெல்லாம் எதுக்குடா வந்து நீ தேவையில்லாம என்கிட்ட சொல்ற? அப்ப நான் கலரா இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் என்கிட்ட வந்து பேசுறதுக்குன்னு உனக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்குன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? அதனாலதான் நான் கனிக்கிட்ட பேசுறது கூட உனக்கு பிடிக்கல.
ஐயோ, இவரு மேல அப்படியே பொறாம எங்களுக்கு பொங்கி வழுகுது. டேய் டேய் போடா போடா போடா, நீ எல்லாம் என்னைக்கு இந்த ஊருக்கு வந்தவன்? நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரைக்கே இந்த ஊருக்குள்ளேயே கிடக்குறோம். இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் முதல்ல எனக்கு புர்போஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் அடுத்தவனுக்கு பொண்டாட்டியா போவுங்க. வந்துட்டா இப்பதான்.
போட்டா டேய் போட்டா, போய் வேலைய பாருடா, வேலைய பாரு. நீ என்னத்துக்கிட்டே ஒப்பாரி வைக்கிற? நான் இருக்கண்டிய. இவ்வளவு யாரு சும்மா ஜில்லாக்கி. இனிமே உன்னை தொந்தரவு பண்ண மாட்டான். அப்படியே ஏதாவது பண்ணா அப்புறம் தெரியும். இதுதான் உனக்கு கடைசி வார்னிங். இல்லை நீ என்ன கிளம்பலையா?
உன்னை எங்க வச்சு பாக்கணுமோ அங்க வச்சு பாத்துக்கிறேன்.
இந்தாருடா, இந்த பாக்குறேன் தீக்குறங்கிற வேலையில என்கிட்ட வேணாம். இப்போ நான் நினைச்சாலும் உன்னை இதே இடத்துல அடிச்சு போட்டு உன் மூஞ்சி முகரையெல்லாம் ஆளு அட்ரஸ் தெரியாத குழப்ப முடியும். உன் ஆத்தா உன் அப்பா மூஞ்சிக்காக விடுற. போ, பொழைச்சு போ.
நான் எப்படி உன்கிட்ட பேசுறேனோ அதே மாதிரி நீயும் என்கிட்ட பேசுக்கலை. வச்சிருந்தா தானே அதெல்லாம் உனக்கு தெரியும். படிக்காத மாக்கான் தானே நீ.
ஏலே, யார பார்த்து மாக்கான்னு சொல்ற? மாக்கா என்ன வேலை பாப்பான்னு தெரியுமா? தெரியுமா? உன்னை விட்டான்னு வச்சுக்க.
கொஞ்சம் அமைதியா இருக்கே கலை.
ஏய், அவன் என்னைய போய் மாக்காங்கிறான், அமைதியா இருக்க சொல்ற? என்ன உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
ஆமா, நீ நடந்துக்கிறதுல அப்படிதான் இருக்கு. சொல்றத கொஞ்சம் கூட கேட்க மாட்டியா? உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிற? பாரு பாரு, எவ்வளவு டீசெண்டா பேசுறாரு, எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிறாரு. கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்ல. ச்சே, உன்னைய மாதிரி அவர் ஒண்ணும் என்கிட்ட வந்து தப்பா நடந்துக்கல கலை.
கனி, ஏய்
நீங்க கிளம்புங்க, நாளை காலையிலே என்னை வந்து காலேஜ் கூப்பிட்டுட்டு போங்க.
என்ன மிஸ்டர் கற்பழகன் கலையரசன், என்ன உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களை அசிங்கப்படுத்திட்டு போறாப்புல இருக்கு. ஆடுற மட்டும் ஆடி கறக்கணும், பாடுற மட்டும் பாடி கறக்கணும்டா. பொண்ணுங்களுக்கு சும்மா இந்த மாதிரி வேட்டியை மடிச்சு கட்டுக்கிட்டு பல்லு பல்லுன்னு விழுறவன்னா பிடிக்காது. எங்கெங்க எதை எதை எப்படி பேசி எப்படி கரெக்ட் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும். தம்பி, உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லைன்னு நினைக்கிறேன். பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணுவது எப்படின்னு நான் வேணா உனக்கு கிளாஸ் எடுக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிறியா? ஆனா அதெல்லாம் புரிஞ்சுக்குவியா நீ? அந்த அளவுக்கு உனக்கு அறிவு இல்ல.
கிண்டல் பண்றியடா, கிண்டல் பண்றியா, நக்கல் பண்றியா?
சும்மா நிறுத்துடா. ஆமா, கடைசியா என்னவோ சொல்லிட்டு போனாலே உன்னைய மாதிரி என்கிட்ட தப்பா எதுவும் நடந்துக்கலன்னு என்னடா பண்ண?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. போ போ போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஏய், என்ன பண்ண ஒழுங்கா சொல்லு.
அது அவளுக்கு எனக்கு உள்ளது, உனக்கு எதுக்கு அதெல்லாம்?
அப்ப என்னவோ நடந்திருக்கு. அதனாலதான் ஒரு வாரமா அவ முகமே சரியில்லையா? எப்ப கேப்பு கிடைக்கும் கிடா வெட்டலான்னு பாத்துக்கிட்டு இருந்த போல இருக்கு. நான் தான் வந்து எங்க ஆட்டத்தை கலைச்சிட்டேனா? அதுக்குதான் என் மேல இவ்ளோ கோவப்படுறியா?
ஏய், தப்பா பேசாத, அவ என் ஃப்ரெண்டு. அவளை பத்தி எதுவும் தப்பா பேசினா?
உன் ஃப்ரெண்டே தானடா இப்ப உன்னை அசிங்கப்படுத்துறா. போடா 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 டேய், வீட்டுல என் அத்தை தனியா வேலை வைத்து எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம், போய் கூட மாட ஹெல்ப் பண்ணு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ பொத்து. ச்சே, இவ முன்னாடி நம்மள அசிங்கப்படுத்திட்டால. என் மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு தானே அவகிட்ட சொன்ன. அதுக்குன்னு போய் போய் இவ முன்னாடியே இப்படி கேவலப்படுத்துவா? ஒருவேளை இவ வெள்ளையா இருக்கான்னு நம்ம கிட்ட பேச பிடிக்கலையா இவளுக்கு? என்ன காரணம்?
பேச்சி, அட அட அட, சொரணா வாமா வா. ஏன் நிக்கிற? இரு, இருமா, சேர் எடுத்துட்டு வரேன். உக்காரு உக்காரு. நம்ம வீட்ல சேர்லாம் எதுக்குமா? பரவாயில்ல, நான் தான் அப்படியே உட்காந்துக்கிறேன். ஏன் நாத்தனா இல்லையா? எங்கன்னு தெரியல. காலையில இருந்து ஆளுங்கானும் தேலிங்கானும். நானும் தேடி பார்த்துட்டேன், எங்க போயிருக்கான்னு தெரியல. என்னகிட்ட எதுக்குமா பேசுற? இப்படி உட்காரு, இப்படி சத்த உட்காந்து அப்படியே உட்காரு. நான் சுடு தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன். சுடு தண்ணியெல்லாம் எதுவும் வேணாம். தான் நீங்க இப்படி உட்காருங்கம்மா. உங்ககிட்ட தான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்கிட்ட பேசணுமா?
என்ன விஷயம்? ஐயா, கொடுத்த பணத்தை திருப்பி கேட்பாளா? உட்காருங்கம்மா, ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்ல விஷயம் தான், உட்காருங்க. என்னம்மா விஷயம்? என்ன விஷயம்? நீ வீடு தேடி வந்திருக்கனா ஏதோ பெரிய விஷயம் போல இருக்கு. என்னம்மா நீங்க வர வர ரொம்ப மெலிஞ்சு போயிட்டே இருக்கீங்க. ஒரு 4 நாளைக்கு என் வீட்டில் வந்து தங்கி இருங்களேன். இருக்கட்டும், பரவாயில்லப்பா, இருக்கட்டும் இருக்கட்டும். நீ கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நல்லா இருக்கீங்கல்ல? எதுவும் உடம்புக்கு பிரச்சனை இல்லைல்ல? அப்படி ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லுங்க, சரியா? உங்களுக்கு தங்கம் எப்படி மகளோ நானும் அந்த மாதிரி தான். உங்களுக்கு எது வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்கம்மா. ஆ சரிம்மா, சரி சரி. எங்க காதுல கிடந்த கம்மலை காணோம். என்னம்மா ஏன் காது விருங்காதான் இருக்கு? இருக்கு மருந்தெடுக்க பணம் இல்லாத தம்பி அங்கேயும் இங்கேயும் தவிச்சுக்கிட்டு இருந்தான். அதான் சரி இந்தா பணம் கழட்டி கொடுத்தேன். இந்தா அடுத்து நெல் அறுத்ததும் திருப்பி கொடுத்துருவாப்லம்மா. வயசான காலத்துல நான் அதெல்லாம் போட்டுக்கிட்டு என்ன பண்ண போறேன்? என் பிள்ளைக்கு உதவாத நகை எனக்கு எதுக்குன்னு தான் கழட்டி கொடுத்தேன். அம்மா, காசு பணம் எதுவும் வேணும்னா என்கிட்ட வந்து கேட்க மாட்டீங்களா? அந்த அளவுக்கு ஆயிடுச்சுல. உங்க மயன் தான் எங்க வீட்டு உறவே வேணான்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அன்னைக்கு நடந்ததை மனசுல வச்சுக்கிட்டு நீ எதுவும் அவனை தப்பா எடுத்துக்காத. அவன் அந்த மாதிரி ஆளெல்லாம் கிடையாது. ஏமா என்னம்மா நீங்க அந்த மாதிரி ஆள் இல்லைன்னா நக்லஸை விட்டு என் மவளுக்கு உங்க பேரனை கட்டி தரீங்களான்னு கேட்டேன். அதுக்கு எதுக்கு உங்க மயன் அப்படி மழுப்பி இருக்காரு? என்னம்மா சொல்ற? என் பேரனுக்கு உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்க போறியா? உன் மவளுக்கு நிச்சயம் பண்ணிடல நீ? ஆமாமா, பிள்ளை விருப்பம் என்ன ஏதுன்னு கேட்காம நிச்சயத்தை பண்ணிட்டேன். ஆனா அந்த கழுதை என் அத்தை வீட்டுக்கு தான் நான் மருமவளா போவோம்னு அடம் பிடிச்சுக்கிட்டு கிடக்குறா. நமக்கு பிள்ளை விருப்பம் தானே முக்கியம். எனக்கு இருக்கிறது ஒத்த பொட்ட பிள்ளை, அவளுக்கு செய்யாட்டி நான் வேற யாருக்கு செய்ய போறேன்? அதுவும் இல்லாம நானும் நல்லா யோசிச்சு பார்த்தேன். வெளிநாட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நம்ம பிள்ளை எப்படி இருக்கு ஏதா இருக்கு எப்படி வாழுதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்கிறத விட நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நம்ம பிள்ளைய நல்லா வாழ வச்சு பார்த்தா அது நமக்கு சந்தோஷம் தானே. நீங்களும் உங்க பொண்ணை அப்படித்தானம்மா கட்டி கொடுத்தீங்க? ஆமாம்மா, ஆமா. ஆ அதான் சரி, வீட்டில் பெரியவங்க உங்ககிட்ட வந்து பேசிட்டு போலாம்னு வந்தேன். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நேரா முதல்ல உங்களையே பார்த்துட்டேன். உங்க பிள்ளைக்கு நீங்க தான் எடுத்து சொல்லணும். இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம குடும்பத்துல இருக்கிற சண்டை சச்சரவு எல்லாமே காணாம போயிடும் இல்லையா? நம்ம ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிடுவோம். என்னம்மா நான் பேச பேச அமைதியா இருக்கீங்க? பிள்ளைய பெத்தவங்க அவங்க அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுபடிதான் நான் கேட்கணும். அதெல்லாம் என் பிள்ளை எதுவும் யோசிக்காம எதுவும் சொல்லியிருக்க மாட்டான். விஷயம் நடந்ததே எனக்கு தெரியாது. என்னாச்சு ஏதாச்சுன்னு என் மகனும் என்கிட்ட வந்து இன்னும் கலக்கல. அவன் எதுவும் ஆரம்பிச்சாதான் நான் பேச முடியும். அம்மா நல்லபடியா முடிச்சு கொடுங்கம்மா, நல்லபடியா முடிச்சு கொடுங்க. கல்யாண செலவு அது இதுன்னு எதை பத்தியும் கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்க உங்க பிள்ளைகிட்ட. எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிறோம். வேற யாருக்கு செய்ய போறாங்க? அப்புறம் அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், பேச்சுக்கு சேர வேண்டிய பாதி சொத்தை நான் பையன் பேர்ல எழுதிடுறேன். இதை விட இன்னும் என்ன இருக்கு? அதான் உங்க பிள்ளைகிட்ட சொன்னா அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. இவ்வளோ மெனக்கிட்டு நீ சொன்ன பிறகு நான் அவன்கிட்ட பேசாம இருப்பனாதாயி? அவன்கிட்ட நான் பேசுறேன், பேசி உனக்கு நல்ல பதில சொல்றேன், சரியா? இப்பதான் எனக்கு சந்தோஷமாவே இருக்கு. டக்ளஸ் இந்த மாதிரி வந்து பேசிட்டு போன பிறகு என் வீட்டுக்கு வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த மனுஷங்கிட்ட சொன்னான். அவர் தான் இப்ப ரொம்ப கவலையில இருக்காரு. எனக்கு அவர் கவலைப்படுறதை பார்க்கவே முடியலமா. ஏற்கனவே மேலுக்க முடியாத ஆளு, தங்கச்சி தங்கச்சின்னு உசிரியா விட்டுக்கிட்டு கிடக்குறாரு. இப்ப தங்கச்சி பிள்ளை நமக்கு மருமையனா வரணும்னு சந்தோஷமா இருந்தாரு. ஆனா உங்க மையன் அந்த சந்தோஷத்தை கெடுத்துற போறாரு. நீங்க தான் எல்லாத்துலயும் நல்ல முடிவா எடுக்கணும். பிறகு நான் கிளம்பட்டுமா? இன்னும் ஒரு வாய் கூட சாப்பிடாம போனா எப்படி? சாப்பிட்டுட்டு போமா. நாத்தனா கறி நல்லா கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சிருக்கா, சாப்பிட்டுட்டு போமா. இல்லம்மா பரவாயில்லம்மா, அவருக்கு சாப்பாடே கொடுக்காம வந்துட்டேன். போயிட்டு தான் என்ன ஏதுன்னு பார்க்கணும். நான் கிளம்புறேன். பேச்சு வந்தா சொல்லிடுங்க, அண்ணன் வந்தாலும் சொல்லிடுங்க. அப்புறம் நான் எதுவும் தெரிஞ்சா தெரியாமல தப்பு பண்ணியிருந்தா என்னைய மன்னிக்க சொல்லுங்க. என்னுடைய கௌரவம் அந்தஸ்துக்கு முன்னாடி என் பிள்ளையோட ஆசை தான் எனக்கு பெருசா தெரியுது. என்னுடைய வரட்டு கௌரவத்துக்காக என் பிள்ளையோட ஆசையை நான் குழி தோண்டி புதைக்க கூடாது இல்லையா? ஒரு மனசா இல்லாட்டியும் அரை மனசோடையாவது கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம பிள்ளைய வாழ வச்சு பார்த்தா அப்புறம் நம்ம மனசுக்கு நிம்மதியா இருந்துச்சுன்னா அது நமக்கு நல்லது தானம்மா. ஆமாம்மா ஆமாம்மா, உன்னை நான் எப்படியோ நினைச்சிட்டேன். ஆனா நீ இவ்வளவு நல்ல மனசுக்காரியா இருப்பேன்னு நான் நினைச்சு பார்க்கலாமா. ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேம்மா. என் நாத்தனா பேச்சுக்கு சேர வேண்டியதுல பாதி என் மருமையனுக்கு நான் எழுதி வச்சாலும் என் நாத்தனாருக்கு என்னென்ன எப்பப்ப செய்யணுமோ எல்லாத்தையும் நான் செஞ்சிருவேன். இப்ப பணம் கொடுத்த மாதிரி அப்பப்பையும் கொடுத்து நான் இதுக்கு முன்னாடி வாங்கின கடனெல்லாம் அடிச்சிடுறேன். நீ என்னம்மா கடன் வாங்கின என்கிட்ட? நாத்தனாருக்கு செய்ய வேண்டியது என் கடமை இல்லையா? கடமையை தவறிட்டேன்னா அது கடனா இல்ல வந்து என் மேல விழுவும். நீ கூடிய சீக்கிரம் இப்படியெல்லாம் மாறினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நான் கூட தப்பா நினைச்சிட்டேன். உன் புருஷன் உடம்புக்கு முடியாத கடந்ததும் என் மருமகளை அங்க வர சொல்லி அவ பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் நீங்களே எழுதி வாங்கிப்பீங்கன்னு தான் நினைச்சேன். ஆனா ரொம்ப ரொம்ப நல்ல மனசுமா உனக்கு. என் பேரனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து என் குடும்பத்தை நிலைநிறுத்தி வைக்கணும்னு பாக்குற பத்தியா? உன் குணம் கோடியில கூட ஒருத்திக்கு இருக்காதுமா. ஆசை பணம்லாம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம். ஆனா சொந்தம் வந்து அப்படியா? புருஷன் முடியாம கடந்தப்பதான் இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரிம்மா, நான் கிளம்புறேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ஆ
ஐயா எங்கய்யா இருந்த இவ்வளவு நேரம்?
ஆடு விளக்கு தண்ணி கட்டிக்கிட்டே இருந்தேன், கத்திக்கிட்டே இருந்துச்சுவே. ஏதோ பேச்சு சத்தம் கிடைச்சு வீட்டுக்குள்ளார.
அதுவா என் பிள்ளை சொர்ணம் வந்துட்டு போனா.
சொன்னம்மா, யாரு
யாரு? உன் பொண்டாட்டிக்கு அண்ணன் பொண்டாட்டிதே.
பேச்சு இருந்தாளா? என்னம்மா மறுபடியும் பயலை பத்தி எதுவும் கேட்க வந்தாங்களா?
ஐயா என்னய்யா நீ இப்படி இருக்கிய? கல்யாண செலவை அவங்களே ஏத்துக்கிறேன்றாக, உன் பொண்டாட்டிக்கு சேர வேண்டிய சொத்தையும் கொடுக்குறேன்றாக, அப்புறம் எதுக்கு தயங்குற? உன் மவனுக்கு ஒரு ஆளும் ஊருக்குள்ள பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஆனா வர்றதை வீணா ஏன் வேணாங்கிற? இங்க பாரு, ஆத்தா பேச்ச கேளு, இதுதான் சாமானியம். உன் மவனுக்கும் பொறுப்பு வரணும். இப்படியே விட்டுப்புட்டோம் அப்புறம் அவன் காலை மாதிரி சுத்திக்கிட்டு தான் கிடப்பான்.
அம்மா என்னம்மா நீ தங்கத்தை பத்தி ஒரு முறை யோசிச்சு பாத்தியா? அண்ணன் தான் எனக்கு சம்மந்தி, அண்ணன் தான் எனக்கு சம்மந்தின்னு ஊர் முழுக்க தண்டோரம் எடுத்துக்கிட்டு கிடக்கா. வயசு குட்டிக்கு என்னம்மா பதில் சொல்லுவேன்?
என்னடா நீ எதை எதை கூட சேர்க்கிற? ஏண்டா அவளுக்கு என்ன வயசாகுது? ஆம்பளை அத்தை பிள்ளைன்னா அப்படியே ஆசை வளர்த்துக்கிட்டு தான் கிடக்கும். அதுக்காக எது நல்லதோ அதை நாம தான் பார்த்து செய்யணும். தங்கத்துக்கிட்ட நான் பேசிக்கிறேன். ஆமா, உன் தங்கச்சி ஊர் முழுக்க தண்டோரம் அடிக்கிறான்னு சொல்றியே, அப்ப எதுக்கு உன் தங்கச்சி புருஷன் வந்து இவங்களுக்காக பேசணும்? ஆசைப்படுறது அவ பேசுறதுல அவங்களுக்கு தெரியாதா என்ன? எல்லாம் தெரிஞ்சுதானே அவங்க வந்து கேக்குறாங்க. ஏண்டா இதுல இருந்து உனக்கு புரியலையா? உன் தங்கச்சி புருஷனுக்கு கலையை என்னைக்குமே ஆகாது. ஆனா அந்த மனுஷனே வந்து கலைக்காக பேசுறாருன்னா அப்ப என்னவோ பெருசா நடந்திருக்கு. பாரு, அவன் நிச்சயமான பொண்ணு, அவரா பணக்கார வீட்டு இடம் அப்படி இப்படின்னு பாக்காத. அப்படி பாத்திருந்தா நீ உன் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிருக்க மாட்டல்ல. நிச்சயம்லாம் முடிச்சுதானே உன் பொண்டாட்டிய கையோட என் வீட்டுக்கு நீ கூட்டி வந்துட்ட.
நம்ம பிள்ளையும் அப்படியே பண்ணிடக்கூடாதுன்னு தாம்மா.
எல்லாத்தையும் நம்மளே முடிவு எடுத்துக்கிறதா? நீ என்ன சொல்றியோ எனக்கு தெரியாது. சொன்ன மவளுக்கு தான் உன் மவனை கட்டி கொடுக்கணும். அடுத்து நம்ம வீட்டுல ஒரு பொம்பளை புள்ள இருக்கு, அதை பத்தி யோசிக்கிறியா? அதுல இந்த கல்யாணத்தை முடி. அப்புறம் இந்த சொர்ணத்துக்கு ஒரு மவன் இருக்கான்ல, அவனை பிடிச்சி உன் மவளுக்கு கட்டி வை, வேண்டாம்னு சொல்ல பிறகு
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறதே பெருந்தப்பு. ஏமா
இவன் ஒரு ஆளு சும்மா. அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை, நான் சொல்றபடி கேளு. மார்கழி முடிஞ்சு தைய ஆரம்பிச்சதும் நிச்சயம் பண்ற வழியை பாரு. வேணாம் வேணாம், ஒரு மாதிரி தான் நிச்சயம் பண்ணி நின்று போயிடுச்சு.
நேரா கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிரு.
உன் பேரங்கிட்ட நீ கேட்டியா?
அவகிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கு? அவகிட்ட எல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டாம். மைனி வந்துட்டு போனாங்களாமே, குடிக்க எதுவும் குடுத்தீல? உள்ளார கூப்பிட்டு வச்சு பேசுனீங்களா இல்ல வெளியே நிப்பாட்டி வச்சு பேசுனீங்களா? நீங்க எப்படி உள்ளார கூப்பிட்டுருப்பீங்க? அதுதான் உங்க வழக்கத்திலே இல்லையே. இந்த வீட்ல நீ தானே குடும்பம் பண்ற? எது எது இந்த குடும்ப வழக்கம், எது எது இந்த குடும்ப வழக்கம் இல்லைன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் என்ன கேள்வி கேட்கற? எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். என் மைனி எல்லா விஷயத்தையும் சொன்னுச்சு என்கிட்ட. நான் அங்கேருந்து சந்தோஷமா வந்தேன். சரி உங்களை சும்மா சீண்டி பார்க்கலாம்னு நினைச்சேன். சீண்டி பார்க்குற நேரத்தை பாரு. இத்த கோச்சிட்டீங்களா? இல்ல இல்ல, இந்த சாரி அத்த. என்ன சாரி பூரின்னுக்கிட்டே? மன்னிச்சுக்கோங்க அத்த. ஆ, எங்க உன் மாமா? தனியா பார்க்க போறோம்னு சொன்னான். உன் மாமனை கூப்பிட்டுட்டு அவன்கிட்ட பேசணும் கொஞ்சம். என்னத்தை பத்தி தானே? அவன்கிட்ட எல்லாம் பேச வேணாம் அத்தை, நம்ம எடுக்கிறது தான் முடிவு. ம், அப்ப எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் பண்றேன். இல்ல ஏத்த, அப்படிலாம் இல்ல. எங்க கல்யாணத்துக்கு சமைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். செல்ல அத்தை. அதான் அண்ணன் குடும்பத்துக்கு கூட சம்மதி ஆயிட்டோம்னு ரொம்ப ஒட்டு உறவாடாத, அளவோட வச்சுக்க, சரியா? ஆ சரி அத்தை, சரி. ஆ, போய் வேலையை பாரு.